வானங்கள் மண் மேல் பொழியும் என் வாத்தையும் பொழியும் பனி புல் மேல் இறங்கும் என் வசனமும் இறங்கும் பனித்துளிகள் ஜூன் இருபது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து கொடுக்கப்பட்ட தலைப்பு போதும் என்கிற மனதுடனே வசனம் எபிரேயர் பதிமூன்று ஐந்து நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து உங்களுக்கு இருக்கிறவைகள் போதும் என்று எண்ணுங்கள் ஒரு அரேபிய கதையில் ஒருவன் தனது பக்கத்து வீட்டுக்காரனிடம் ஒரு ஜாடியை கடனாக வாங்கினான் ஒரு வாரம் கழித்து அதை திருப்பி கொடுக்கும்போது போது வட்டியாக ஒரு அழகிய சிறிய ஜாடியையும் கொடுத்தான் இரவல் கொடுத்தவனுக்கு மிகவும் மகிழ்ச்சி என் ஜாடி குட்டி போட்டு விட்டது என்று சொல்லி மகிழ்ந்தான் பத்து நாட்கள் சென்றன பக்கத்து வீட்டுக்காரன் மீண்டும் வந்து அங்கிருந்த விலையுயர்ந்த பெரிய வெள்ளி ஜாடியை இரவல் கேட்டான் இதுவும் வட்டியாக குட்டி போடும் என்று நினைத்த வீட்டுக்காரன் மகிழ்ச்சியோடே வெள்ளி பாத்திரத்தை கடனாக கொடுத்தான் பல மாதங்கள் அந்த வெள்ளி பாத்திரம் திரும்பி வரவே இல்லை எனவே அவன் தன் ஜாடியை கேட்க வாங்கினவன் ஒப்பாரி வைத்து அழுதான் பின்பு சோகமாக சொன்னதாவது உன் ஜாடி பிரசவத்தில் இறந்து போய் விட்டது நான் என்ன செய்வேன் என்று புலம்பினான் சாடி குட்டி போடுவதை நம்பினவன் பிரசவத்தில் இறந்து விட்டதை நம்பித்தானே தீர வேண்டும் ஆம் அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே பணம் வட்டியாக குட்டி போடும் ஆனால் அந்த ஆசை எல்லா தீமைக்கும் வேறாகும் என்பதை மறவாதீர்கள் முடிவில் உன் ஆத்துமா இறந்து போகும் எங்கே நீ வட்டியும் மீட்ட வட்டியுமாக எல்லாம் வேதம் கூறுகிறது போதுமென்கின்ற மனதுடனே கூடிய தேவபக்தி மிகுந்த ஆதாயம் என்று ஒன்று தீம்மத்தையும் ஆறு ஆறு இன்று இந்த மனது அநேகரிடம் காணப்படாமல் எல்லா தீமைகளுக்கும் வேறான பண ஆசை காணப்படுகிறது இதுதான் ஒரு பேராசையாக மனிதனுக்கு காணப்பட்டு இறுதியில் அவனது ரட்சிப்பை இழந்து போக செய்கிறது எனவேதான் பொருளாசையை குறித்த எச்சரிக்கையா இருக்கும்படி கிறிஸ்து கூறுகிறார் காரணம் ஒருவனுக்கு எவ்வளவு ஆசை இருந்தாலும் அது அவனுக்கு ஜீவன் இல்லை என்று லூகா பனிரெண்டு பதினைந்தில் இயேசு சுவாமி கூறுகிறார் இதனை ஒவ்வொருவரும் அறிந்திருந்தால் நலமாகும் தேவன் சொல்கிறார் வட்டிக்கு கொடாமல் பொலிசை வாங்காமலும் உண்மையாயிருப்பானாகில் அவனை நீடிமான் அவன் பிழைக்கவே பிழைப்பான் சைக்கியன் பதினெட்டு எட்டு தன் பணத்தை வட்டிக்கு கொடாமலும் குற்றமில்லாதவனுக்கு விரோதமாய் பரிதானம் வாங்காமலும் இருக்கிறான் இப்படி செய்கிறவன் என்றென்றைக்கு அசைக்கப்படுவதன் என்று சங்கீதம் பதினைந்து ஐந்து கூறுகிறது நாமும் பண ஆசையுள்ளவர்களாயிராமல் நமக்குரியவைகள் போதுமென்றிருக்க கடவும் பரிசுத்த பவுலார் தன் நிருபத்தில் இதை குறித்து இவ்விதமாக ஐஸ்வர்யவான்களாக விரும்புகிறவர்கள் சோதனையிலும் கண்ணியிலும் மனுஷரை கேட்டிலும் அழிவிலும் அமைத்துகிற மதிக்கேடும் சேதமுமான பலவித இச்சைகளிலும் விளங்குகிறார்கள் ஒன்றத்தி மூத்தி ஆறு ஒன்பதுல கூறுகிறார்